நம்ம தல அஜித்தோட கேரக்டர் பற்றி நமக்கே தெரியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் ஹிட்டு கொடுத்துருக்காரோ இல்லையோ அதெல்லாம் அடுத்த விஷயம். அவருக்கு வந்து அந்த 6 மாதமோ ஒரு வருடமோ அவர் கூட பழக போகிறோம், ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அந்த இயக்குனர் தன்னுடைய கேரக்டருக்கு செட் ஆவாரா, ஒரு 1 இயர் பழகிற அளவுக்கு ஒரு நல்ல கேரக்டரா அப்படிங்கிறத தான் ajith பார்ப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் அவருக்கு பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னா ஒரு படம் இல்லை, 2 படம் இல்லை, தொடர்ந்து 3 படங்கள் 4 படங்கள்லாம் ajith பண்ணுவார். இதுதான் அவருடைய வரலாறு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம சிறுத்தை சிவா வீரம் படத்தில் ஒர்க் பண்ணும்போது சிறுத்தை சிவாவோட பவ்யம் ரொம்பவே பிடிச்சி போக தொடர்ந்து வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு மொத்தம் 4 படங்கள் அடித்து நவுத்தினார் ajith அவர்கள். அதே மாதிரி தான் ஹெச் வினோத் நேர்கொண்ட பார்வை படத்தில் அவருடைய பண்பு பிடிச்சு போய் அதுக்கப்புறம் வலிமை, துணிவுன்னு மொத்தமாக 3 படங்கள் பண்ணார் ajith அவர்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ajith பண்ணிட்டு இருக்கிறது. ஏன் ப்ரொடியூசர் போனி கபூர் கூட பார்த்தா தொடர்ந்து 3 படங்கள் பண்ணார். அதுக்கு முன்னாடி நம்ம ஏஎம் ரத்தனத்துக்கு ஒரு 3-4 படங்கள் பண்ணார். ஸோ இதனால் வந்து ajith பார்க்கறது வெற்றியை தாண்டி அந்த கேரக்டர் நமக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படின்னு. ஆனால் அந்த டைரக்டரோட படம் கேரக்டரும் செட் ஆகி அவர் வெற்றியும் கொடுத்தார் அப்படின்னா அஜித்தே விட மாட்டார். ஸோ அப்படி ஒரு வரப்பிரசாத வாய்ப்பு நம்ம aadhick ரவிச்சந்திரனுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா நமக்கே தெரியும் good bad ugly aadhick ரவிச்சந்திரனுக்கு வந்த மிகப்பெரிய வாய்ப்பு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணி ரொம்ப அகலக்கால் விரிக்காமல் பரிசோதனை முயற்சி பண்ணாமல் இருக்கிற எல்லா ajith படத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் படமாக எடுத்து அது நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றினாலும் கூட ajith ஃபேன்ஸுக்கு பிடிச்சி போயிடுச்சுலப்பா அப்படின்னு சொல்ல வச்சிட்டாரு. படமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வசூலை வந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ajith அவர்கள் ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி பேசாமல் இன்னும் 2-3 படங்கள் நம்ம தம்பி aadhick ரவிச்சந்திரன் வச்சே பண்ணிடலாம், நமக்கும் பெரிய அளவில் எஃபோர்ட் தேவையில்லை, அழகாக வந்து படத்தை ஹிட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ajith தரப்பு வந்திருக்கிறதா தகவல் வருது. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்த ஒரு 3-4 மாதங்கள் கழித்து தான் ajith அடுத்த படம் நடிப்பார். அதையும் aadhick ரவிச்சந்திரன் தான் இயக்க போகிறார் அப்படிங்கிற தகவலை வருது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.